ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது நல்ல சாஃப்டான ரவா கேசரி. அதுக்கு ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் 2 ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு ஒரு டம்ளர் ரவை இன்றைக்கி எடுத்துக்கிறேன். அந்த ரவையை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கருக விடாமல் பார்த்துக்கோங்க. அதை ஒரு பேனில் கொட்டி வச்சுட்டு அதே வடச்சட்டியில் வந்து நம்ம ஒரு டம்ளர் ரவைக்கு 4 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடுங்க. தண்ணி நல்லா கொதிக்கவும் அதில் நம்ம வறுத்து வச்சுருக்கிற ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அப்படியே கொட்டிடாதீங்க, அப்படியே கட்டி விழுந்துடும். அதனால் லைட் லைட்டாக கொட்டி அப்படியே கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. கிளறிட்டு சிம்லேயே வச்சு அது நல்லா கொதிக்கட்டும். ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கொதிக்கவும் அதில் வந்து நல்லா கொதி வரவும் அது லைட்டாக வெந்துட்டுருக்கட்டும். அதுக்கு பக்கத்துலேயே நம்ம என்ன பண்ணலான்னா ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு அதில் 4 ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அது கூடயே 4 ஏலக்காய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா அரைச்சிக்கோங்க. நல்லா பவுட்ரு மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்ச பவுட்ரை வந்து ரவையில் வந்து லைட்டாக கொட்டிடுங்க. கொட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் இன்றைக்கி எல்லோ கலர் ஃபுட் கலர் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு ஆரஞ்சு கலர் வேணுமோ நீங்கள் சேர்த்துக்கோங்க. லைட்டாக எல்லோ கலரை வந்து தண்ணியில் மிக்ஸ் பண்ணி கலந்துக்கோங்க. எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நீங்கள் நெய் கூடயே இந்த டைமில் வந்து கொஞ்சமாக 2 ஸ்பூன் ஆயில் கூட ஊற்றுறனா ஊற்றிக்கலாம். அது நல்லா சாஃப்டாக ரொம்ப நாளாக நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். அடுத்து ஒரு பேன் எடுத்து அதில் 2 ஸ்பூன் நெய் விட்டுட்டு முந்திரி திராட்சை வந்து சேர்த்துக்கோங்க. திராட்சை முந்திரி வந்து கருக விடாமல் பார்த்துக்கோங்க. இந்த பபுள்ஸ் மாதிரி வந்தோடனே கலர் சேஞ்ச் ஆனோடனே அதை எடுத்து கேசரியில் கொட்டிக்கோங்க. கொட்டிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் கழிச்சு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணால் சுவையான கேசரி ரெடி. இது நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்க லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends, thank you.
ஏன்?
எனக்கு கொஞ்சம் எடுத்துறீங்களா?
Thank you. விட்டுருங்க,
ஆ, சேவ் பண்ணாதீங்க.
வந்து வந்து பேசுங்க, மதியம் கூப்பிட்டு பேசுங்க. கூப்பிடு நல்ல வைக்கிற பாரு. ஆ?